தரிப்பிக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நிறைவான பலன். கலரே சேஞ்ச் ஆயிரும், பேரே சேஞ்ச் ஆயிரும், வாழ்க்கையே மாறிரும், சாபமே மாறிரும். கர்த்தர் ஒரு மகனை ஒரு மகளை ஆசீர்வதித்தால் அது தலைமுறைக்கான ஆசீர்வாதம். கதிர் பொறுக்க வந்தா, பஞ்சந்தே பஞ்சம் பொழைக்க வந்தா ரூத். நான் போக போக பேசும்போது உங்களுக்கு தெரியும் அவளுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார் என்று. போவாசுடைய வாழ்த்துதலின்படியே நிறைவான பலனை நீ கர்த்தருடைய சமூகத்தை தேடி வந்தியே, இந்த பெத்லெகேமை தேடி வந்தியே, இந்த அப்பத்தின் வீடை தேடி வந்தியே. இந்த காலை வேளை நான் உங்களுக்கு சொல்லுவேன், எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, இந்த உபவாச கூடுகையில கர்த்தரை தேடி வந்திருக்கிறீங்க இல்லையா, நிச்சயமா உங்களுக்கு நிறைவான பலன் உண்டு. உங்க குடும்பத்துல நிறைவான பலன் உண்டு. அவரை தேடி வந்தவர்கள் யாரும் வெறுங்கையாய் போனது இல்லை. அவரை தேடி வந்தவர்கள் யாருடைய முகங்களும் வெட்கப்பட்டு போனது இல்லை. அவருடைய முகங்களை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுவார். ரூத்துடைய முகத்தை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணினார். ரூத்துடைய ரூத்தை எல்லாரும் குணசாலிகள் என்று ஊரார் எல்லாரும் அறிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் அவளுக்கு ஒரு காரியத்தை செய்தார், நன்மையை செய்தார். ஆமென். நீ வெறுங்கையா போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் தானியத்தை உன் மாமிக்கு கொண்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புறார். நீங்க அடுத்த வசனங்கள் எல்லாம் வாசித்து பார்க்கும்போது அதில் எழுதப்பட்டிருக்கிறது. திரும்ப கவனிங்கள், பதினாறாவது வசனம். அவள் தன் மாமியிடத்தில் வந்தபோது அவள், என் மகளே, உன் செய்தி என்ன என்று கேட்டாள். அப்பொழுது அவள் அந்த மனுஷன் தனக்கு செய்ததை எல்லாம் அவளுக்கு விவரித்தாள். மேலும் அவர், உன் நீ உன் மாமியிட மாமியாரிடத்திற்கு வெறுமையாய் போக வேண்டாம் என்று சொல்லி இந்த ஆறு படி வார் வார்கோதுமை எனக்கு கொடுத்தார் என்றான். அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான். கவனிங்க, அதற்கு முன்னால பனிரெண்டாவது வசனத்துல போவாஸ் ரூத்தை பார்த்து இன்னொரு காரியத்தை சொல்றாரு. நான் சுதந்திரவாளி என்று எனக்கு தெரியும், மெய்தான், ஆனாலும் என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி, அதாவது நான் உன் உறவின் முறைதான், நான் சுதந்திரவாளிதான், உன்னை உன்னை திருமணம் செய்ய நான் ஏற்றவன் தான், ஆனாலும் என்னை விட ரொம்ப நெருங்கின ரிலேஷன் இன்னொருத்தன் இருக்கிறான், அவனுக்கிட்ட நான் பேசுறேன், அவன் உன்னை விவாகம் பண்ண அவனுக்கு சம்மதமானால் அவன் விவாகம் பண்ணட்டும், அவன் விவாகம் பண்ண அவனுக்கு சம்மதம் இல்லை என்றால் நான் உன்னை திருமணம் செய்கிறேன் என்று வாக்குறுதியோடு ரூத்தை அனுப்பி வைக்கிறார். நாலாவது அதிகாரத்தை பாருங்க, ஒன்னாவது வசனம். போவாஸ் பட்டண வாசலில் போய் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது போவாஸ் சொல்லி இருந்த அந்த சுதந்திரவாளி அந்த வழியே வந்தான். அவனை நோக்கி ஓய் என்று பெயர் சொல்லி கூப்பிட்டான். இந்த வார்த்தை கேட்ட உடனே எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. நம்ம ஊர்ல கூட சிலரை எப்படி கூப்பிடுவாங்க சொல்ல மாட்டீங்களோ? எப்படி கூப்பிடுவாங்க? ஓய் அப்படின்னு கூப்பிடுவாங்க. கூப்பிடுவாங்களா இல்லையா? நம்ம ஊருக்காரர் யாராவது இருந்திருப்பாங்களோ அங்க? இல்லைன்னா போவாஸ் நம்ம ஊருக்காரரா இருந்திருப்பாரோ தெரியல. ஓ இங்க வாரும் இப்படிதான் நம்ம கூப்பிடுவோம் இல்லையா? அப்படிதான் கூட ஓய் அப்படின்னு கூப்பிட்டுருக்கிறார். அது அழகா இருக்கு, சூப்பர். இங்கே வந்து சற்று உட்காரும். அவன் வந்து உட்கார்ந்தான். அப்பொழுது அவர் பட்டணத்து மூப்பனானவர்களில் பத்து பேரை அழைத்து இங்கே உட்காருங்கள் என்றான். அவர்களும் உட்கார்ந்தார்கள். இப்போ பத்து பேரை, பெரிய மனுஷன் பத்து பேரை கூப்பிட வச்சு அந்த சுதந்திரவாளியும் உட்கார வச்சு இவரும் பட்டண வாசல்ல உட்கார்ந்து டீல் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, அப்பொழுது அவன் அந்த சுதந்திரவாளியை நோக்கி, நகோமியுடைய காரியம் எலிமெலேக்கு என்னும் நம்முடைய சகோதரனுக்கு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க, எலிமெலேக்கு சொந்தக்காரங்க. எலிமெலேக்கை பத்தி அவனுக்கு தெரிஞ்சு, நம்முடைய சொந்தக்காரன் சகோதரனுக்கு இருந்த வயல் நிலத்தின் பங்கை மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்த நகோமி விற்க போகிறாள். அந்த காலத்துல ஆண் பிள்ளைகள் மரித்து போனாங்கன்னா அந்த சொத்து பெண் பிள்ளைகளுக்கு வராது. அதற்கு பிறகு யார் அந்த ஆண் வாரிசோ, அது சகோதரனா இருக்கலாம், அந்த குடும்பத்தின் உறவு முறையா இருக்கலாம், யார் அந்த நெருங்கின உறவா இருக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் அந்த லீகலா போகும். அதை அவர்களுக்கு விற்க வேண்டும். விற்க போகிறாள். ஆகையால் நீர் அதை ஊராருக்கு முன்பாகவும் என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் வாங்கி கொள்ளும்படி உமக்கு அறிய பண்ண வேண்டும் என்றிருந்தேன். நீர் அதை சுதந்திர முறையாக மீட்டுக்கொள்ள மனதாயிருந்தால் மீட்டுக்கொள்ளும், அதை மீட்டுக்கொள்ள மனதாயிருந்தால் நான் அதை அறியும்படிக்கு எனக்கு சொல்லும். என்னை தவிர உம்மையும் என் உமக்கு பின்பு என்னை தவிர அதை மீட்டத்தக்கவன் வேறொருவனும் இல்லை என்றான். அதற்கு அவன், நான் அதை மீட்டுக் கொள்ளுகிறேன். நான் வாசித்தது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொல்றாருன்னா, எலிமெலேக்குடைய மனைவியாகிய நகோமி, எலிமெலேக்கு செத்து போயிட்டாரு, அவனுடைய பங்கை அவ விற்க போறா. அதனால நீர் நெருங்கின உறவா இருக்கிறதுனால அந்த நிலத்தை நீர் என்ன பண்ணும், மீட்டு கொள்ளும், வாங்கி கொள்ளும். அதை நீ வாங்க மனசு இல்லாம இருந்தா எனக்கிட்ட சொல்லும், நான் அதை மீட்டுக் கொள்ளுறேன்.
முதல்ல உமக்கு அந்த உரிமை இருக்கிறது, நீர் வாங்கலைன்னா எனக்கிட்ட சொல்ல, நான் வாங்குறேன். முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த உறவின் அந்த ஓய், அவருக்கு பேர் என்னன்னு தெரியல, அவர் என்ன சொல்றாருன்னா, அப்பப்பா வாங்குறேன், சொத்துன்னா யாரு வாங்காம இருப்பா, நான் கையெழுத்து போடுறேன், எங்க வேணும்னா போடுறேன்னு சொல்லி வாங்கி கொள்ளுகிறேன் என்றார். இப்பதான் அடுத்த போவாஸ் சொல்ற, அப்பொழுது போவாஸ் அப்படின்னா சொத்துக்கு ஆசைப்படுற வாங்குற ஓகே, அப்படின்னா நீ ஒண்ணு பண்ணணும், நீர் நகோமியின் கையிலே அந்த வயல் நிலத்தை வாங்குகிற நாளில் மரித்தவனுடைய சுதந்திரத்தில் அவன் பேரை நிலை நிற்க பண்ணும்படிக்கு அதை மரித்தவன் மனைவியாகிய மோவாபிய ஸ்திரீயான ரூத் கையிலும் வாங்க வேண்டியது. என்ன சொல்றாரு? உனக்கு சொத்து எழுதி தந்துருவாங்க, என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ரூத்தை திருமணம் பண்ணணும், அவளுக்கு கையிலிருந்தும் வாங்க வேண்டியது. ஆறாவது வசனம் பாருங்க. அப்பொழுது அந்த சுதந்திரவாளி, நான் என் சுதந்திரத்தை கெடுக்காதபடிக்கு நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன். இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, எனக்கு சொத்து ஓகே, ஆனா அவளை திருமணம் பண்ண மாட்டேன். அவ ஒரு சாபம் பிடிச்சவா இல்லையா? அவ ஒரு அந்நிய ஜாதி, நம்ம ஊருக்கு இப்பதான் வந்திருக்கிறா, கணவனை இழந்தவள். என் சுதந்திரம் கெட்டு போகாதபடிக்கு நான் அதை மீட்டுக் கொள்ள மாட்டேன். கவனிங்க, ஒரு காலத்துல நாம செஞ்ச பாவங்கள் தெரிந்த ஒரு மனிதனா இருந்தா அவன் இன்னைக்கு அதை பத்தி தான் பேசிட்டு இருப்பான். இவனெல்லாம் கையில தொட முடியாது, கையில எடுக்க முடியாது, இப்படி எல்லாம் நம்முடைய பின்னணிகளை குறித்தே பேசிட்டு இருப்பாங்க. இவ சொல்றா, என் சுதந்திரத்தை கெடுத்து போடாதபடிக்கு நான் அதை செய்ய மாட்டேன். நான் அதை மீட்காததை நான் மீட்காததை நீர் மீட்டுக் கொள்ளும், நான் அதை மீட்டுக் கொள்ள மாட்டேன். ஏழாவது வசனம், மீட்கிறதிலும் மாற்றுகிறதிலும் சகல காரியத்தை உறுதிப்படுத்தும்படிக்கு இஸ்ரவேலிலே பூர்வகால வழக்கம் என்னவென்றால், ஒருவன் தன் பாதரட்சியை மற்றவனுக்கு கொடுப்பான், அது இஸ்ரவேலிலே வழங்கின உறுதிப்பாடு. அப்படின்னா நம்ம ஊர்ல ஒரு டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா, பத்திரம் பதிவு பண்ணணும்னா என்ன பண்ணுவோம்? ரெண்டு பார்ட்டியும் போய் சைன் பண்ணணுமா? கிரயம் கொடுப்பவர், கிரயம் வாங்குபவர், விலை பத்திரம், கிரய பத்திரம். அது அது உயிலா இருந்தா மாத்திரம்தான் என்ன பண்ணணும், கொடுக்கிறவர் மட்டும் எழுதுனா போறோம். கிரயமா வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாம் எழுதி கொடுக்கிறவங்களும் சைன் பண்ணணும், வாங்குறவங்களும் சைன் பண்ணணும். அந்த பத்திரம் ரொம்ப பத்திரமா இருக்கணும். ஆனா அந்த காலத்துல இஸ்ரவேலுடைய வழக்கத்தின்படி அங்க ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கும் போக வேண்டாம், சைன் போடணும். இப்ப எல்லாம் மாறி இருக்கணும். அவ்வழக்கத்தில் அந்த காலத்துல என்ன பண்ணணும்னா, போட்டுட்டு இருக்கிற செருப்பை மாத்தி கொடுத்தா போதும்.
ஹலோ, ஆமாங்க. இவ என்ன பண்றாங்கன்னா எட்டாவது வசனம், அப்படி அந்த சுதந்திரவாளி போவாஸை நோக்கி நீர் அதை வாங்கி கொள்ளும் என்று சொல்லி தன் பாதரட்சையை கழற்றி போட்டான். அப்பொழுது போவாஸ் மூப்பரையும் சகல ஜனங்களை நோக்கி, எலிமெலேக்கு இந்த இருந்த எல்லாவற்றையும் எலிமெலேக்குக்கு இருந்த எல்லாவற்றையும் கிலியோனுக்கும் மக்லோனுக்கும் இருந்த எல்லாவற்றையும் நகோமியின் கையிலே வாங்கி கொண்டேன் என்பதற்கு இன்றைய தினம் நீங்கள் சாட்சி. இதுவும் அல்லாமல் மரித்தவனுடைய சகோதரர்களுக்குள்ளும் ஊராருக்குள்ளும் அவனுடைய பேர் அற்று போகாமல் மரித்தவனுடைய சுதந்திரத்திலே அவன் பேரை நிலைநிறுத்தும்படிக்கு நான் மக்லோனின் மனைவியாய் இருந்த மோவாபிய ஸ்திரியான ரூத்தை எனக்கு மனைவியாக கொண்டேன். அதற்கும் இன்றைய தினம் நீங்களே சாட்சி. அவனுடைய எல்லாவற்றையும் நான் வாங்கிக் கொள்ளுகிறேன். கவனியுங்கள் எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய அருமை இரட்சகராகிய இயேசு நம்மை வாங்கிக் கொள்வதற்காக அவருடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் சிந்தினார், கிரயமாக கொடுத்தார். நம்மை அவர் பெற்றுக்கொண்டார், நம்மை அவர் அவருடைய மணவாட்டியாகவே ஏற்றுக்கொண்டார். போவாஸ் எப்படி கிரயம் செலுத்தி ரூத்தை மணவாட்டியாக ஏற்றுக்கொண்டாரோ அதே போல இயேசு, நம்முடைய அருமை இரட்சகர் இயேசு, அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நம்மை மணவாட்டியாக ஏற்றுக்கொண்டார். அவர் நம்முடைய ஆத்தும மணவாளனாக இருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நம்முடைய சாபங்களை மாற்றும்படிக்கு, நம்முடைய பாவங்களை மாற்றும்படிக்கு, நம்முடைய தரித்திரத்தை மாற்றும்படிக்கு, ஏழ்மையை மாற்றும்படிக்கு. யோசித்து பாருங்கள், கதிர் பொறுக்க வந்தவள், பஞ்சம் பொழைக்க வந்தவர், யாருடைய கண்ணிலாவது தயவு கிடைக்குமான்னு வந்தவர். ஆனா அவளுடைய செய்கைக்கு தக்க பலன், அவள் கர்த்தருக்குள்ள உறுதியாக இருந்தது விவரமாக போவாசுக்கு அறிவிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. யாருமே அந்த நிலத்தையும் வாங்க முன் வரவில்லை, அவளையும் பெற்றுக்கொள்ள முன்வராத இருந்த காலத்துல போவாஸ் முன் வருகிறார். நான் சொல்லுவேன், நம்மையும் யாரும் ஏற்றுக்கொள்ளாத காலத்துல வேத வசனம் சொல்லுகிறது, நானும் நீங்களும் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். இந்த அன்புக்கு வேற எதுவுமே ஈடு இணை கிடையாது. அவர் மரத்திலே தூக்கப்பட்டார். மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து எனக்காக உங்களுக்காக சாபமானார். அதற்கான கிரயம் என்ன? அவருடைய உயிர். அதற்கான கிரயம் என்ன? அவருடைய இரத்தம். யாருமே நம்மளை பார்க்கல, எல்லாரும் நம்மளை உதாசீனப்படுத்தினாங்க. ஆனா நமக்காக அவர் இறங்கி வந்து எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். பைபிள் சொல்லுகிற மெய்யாகவே அவர் நம்முடைய துக்கத்தை சுமந்தார், நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார். யோசித்து பாருங்க, எல்லாவற்றையும் இழந்த இந்த குடும்பத்துக்கு போனா இந்த பேர்டன் எல்லாம் எனக்கு தானே வரும். போவாஸ் நினைக்கல.
நாம் போய் நாம் இதை போய் ஏற்றெடுத்தா நான் இழக்க வேண்டிய வருமே. யோசிக்கல. இயேசுவும் யோசிக்கல. உங்களையும் என்னையும் நினைக்க அவர் யோசிக்கவே இல்லை. ஹல்லேலூயா. அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்த போது உங்களையும் என்னையும் தான் யோசித்தார். அவருக்கு இழந்த காரியம் நிறைய, அவருடைய ரத்தம் எல்லாம் இழந்துருச்சு, அவருடைய வாழ்க்கை இழந்தது. அவர் யோசிக்கவே இல்லை, என்னையும் உங்களையும் யோசித்தார். ஹல்லேலூயா. தடுமாறும் கால்களை கண்டே கண்கள் குளமாகி போனதையா. தடுமாறும் கால்களை கண்டே கண்கள் குளமாகி போனதையா. பாரமான சிலுவை என்று இறக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்று புறக்கணிக்கவில்லை. பாரமான சிலுவை என்று இறக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்று புறக்கணிக்கவில்லை. என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. ஆமென் சொல்லுவோம். என்னை யோசித்தீரே, என்னை நேசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே. தடுமாறும் கால்களை கண்டே கண்கள் குளமாகி போனதையா. தடுமாறும் கால்களை கண்டே கண்கள் குளமாகி போனதையா. அன்றைக்கு எருசலேம் நகர வீதிகளில் அவருடைய செங்குருதிகள் எல்லாம் சிந்தப்பட்டது. கெத்செமனேலுடைய இரத்தம் சிந்தப்பட்டது. இரத்தத்தின் வேர்வைகள் இரத்தமாக வெளியே வந்தது. அவருடைய பாடுகள் மத்தியில் அவருடைய இழந்த நிலையில அவர் என்னையும் உங்களையும் தான் யோசித்தார். நம்மை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவருடைய இரத்தத்தை சிந்தினார். என் பிள்ளையுடைய சாபத்தை மாற்றணும், என் பிள்ளையுடைய அக்கிரமத்தை மாற்றணும், என் பிள்ளையை நான் ஆசீர்வதிக்கணும், அவனுக்கு நான் ஒரு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உன்னதங்களில் வீற்றிருந்த தேவன், வேத வசனம் சொல்லுகிறது, பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்துல அடிமையின் ரூபம் எடுத்தார், மனுஷ சாயலானார். இந்த மாதம் முழுவதும் நாம் அதைத்தான் தியானிக்க போகிறோம். அவர் மனுஷ சாயலாக வரவேண்டிய அவசியம் என்ன?
என்னையும் உங்களை மீட்டுக் கொள்வதற்காக. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆணித்தரமாக பதிவு செய்கிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்திற்கு வந்தார். யாரை இழந்தோம்? யாரை இழந்தார் அவர்? மனுக்குலத்தை இழந்தார். தேவ சாயலாக படைக்கப்பட்ட மனிதன் தேவ சாயலை இழந்தான். அதை மீட்டுக் கொள்ளும்படி எலிமெலேக்குக்கும் அவனுடைய பிள்ளைகளுக்கும் உண்டான எல்லாவற்றையும் போவாஸ் மீட்டு கொண்டார். இழந்ததை மீட்டு கொண்டார். ரூத்தையும் மீட்டுக் கொள்ளுகிறார். கவனியுங்கள் எனக்கான கர்த்தருடைய பிள்ளைகளே, பதினொன்னாவது வசனம் பாருங்க. அப்பொழுது ஒலிவகம் வாசலில் இருக்கிற சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி, நாங்கள் சாட்சிதான், உன் வீட்டில் வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேலை, பாருங்க இப்ப கலரே மாறுது பாருங்களேன். இதுவரை மோவாபிய ஸ்திரீ, மோவாபிய ஸ்திரீ, மோவாபிய ஸ்திரீ என்று சொல்லும் போது போவாஸ் அவளை ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு சொன்ன உடனே ஊரார் எல்லாரும் சொல்றாங்க. போன அதிகாரத்தில் அவன் சொன்னபடி இந்த ஊரார் எல்லாரும் நீ குணசாலியான ஸ்திரீ என்று அறிந்து கொள்ளுவார்கள். ஒரு காலத்துல நம்மை பழித்தவர்கள், நமக்கு விரோதமா பேசினவங்க, இனி நம்மளை அப்படி சொல்ல போவது இல்லை. ஏன்னா இன்னைக்கு கர்த்தர் நம்மளை அவருக்காக பெற்றிருக்கிறார். ஹல்லேலூயா. என்ன சொல்றாங்க? மோவாபிய ஸ்திரீன்னு சொல்லல, உன் வீட்டில் வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த இரண்டு பேராகிய ராகேலை போலவும் லேயாளை போலவும். எங்க கொண்டு வச்சிட்டார் பாருங்க கர்த்தர் ரூத்தை. யாருக்கு கூட மேட்ச் பண்ணிடுறாரு பாருங்க. இஸ்ரவேல் வம்சத்தை பெற்றெடுத்த ராகேலை போல லேயாளை போல ரூத்தை மாற்றுகிறார். அந்த கலரே மாறுது. மோவாப் என்ற அந்த வர்ணமே மாறுது, பேரே மாறுது, நாடே மாறுது. அவள் பிறந்த இடம் மோவாபா இருக்கலாம், ஆனா இனி அவ வாழ போற இடம் இஸ்ரவேல். ஹல்லேலூயா. நீங்க பிறப்புல சாபம் பிடிச்சவங்களா இருக்கலாம், இந்த உலகத்தின் பின்னணியில நீங்கள் ஒதுக்கப்பட்டவர்களா இருக்கலாம். இன்று முதல் நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு புதிய நாமத்தை தரிப்பிக்கிறதுனால இஸ்ரவேல் வீட்டோடு நீங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நான் சொல்லுவேன், இந்த ரூத்தின் சரித்திர புஸ்தகம் துவங்கும் போது சாபத்தில் துவங்குகிறது, மோவாபில் துவங்குகிறது. அதாவது இந்த மோவாபிய சந்ததி சபைக்கு உட்படலாகாது, காணியாட்சி புறம்பா இருந்தது, வெளியே இருந்துருச்சு. இப்ப ஊரார் எல்லாரும் சொல்றாங்க, இல்ல இல்ல இல்ல, ரூத் அப்படி இல்ல, இனிமேல் அப்படி இல்ல, இவள் லேயாளுக்கு பக்கத்துல ராகேலுக்கு பக்கத்துல அப்படின்னா அவ சபைக்கு உள்ள வந்துட்டா. காரணம் என்னன்னா போவாஸ், இயேசு. ஹல்லேலூயா.
மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காய் சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி விடுவித்து ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு உங்களுக்கும் கிடைக்கப்பெற அப்படியானார். நான் சொல்றேன், எத்தனை பேருக்கு புரியுது? பிறப்புல நான் யூதன் அல்ல, ஓகே. பிறப்புல நான் ஆபிரகாமுடைய சந்ததி அல்ல, ஓகே. ஆனா இடையில நான் ஒரு தீர்மானம் பண்ணினேன். இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால நான் இப்பொழுது வாக்குத்தத்தத்தின்படி ஆபிரகாமுக்கும் சந்ததியாக மாற்றப்பட்டு விட்டேன். நானும் இஸ்ரவேலின் சந்ததியாக மாற்றப்பட்டு விட்டேன். ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு புதிய நாமத்தை எப்படி கொடுக்கிறார் பாருங்க. இது அவரால் மாத்திரம்தான் முடியும். ஒரு மனுஷன் கர்த்தர் ஏற்றுக்கொண்டா யார் அதை மறுக்க முடியும்? போவாஸ் சொன்ன போது ஊராரெல்லாம் அப்படியே ஓகே சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் சொல்றோம் ஐயா, நாங்களும் சாட்சியிடுறோம் ஐயா, இவள் இனி லேயாளை போல ராகேலை போல வாழ்ந்திருக்கும்படி கர்த்தர் செய்வாராக. நீ எப்பிராத்தாவிலே பாக்கியவனாய் இருந்து பெத்லெகேமிலே புகழ் பெற்றிருப்பாய். எப்பிராத்தா இயேசு கிறிஸ்துடைய ஊர் இல்லையா? எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லெகேமே, நீ யூதாவின் பிரபுக்களில் சிறிதாயிருந்தும் என் ஜனத்தை ஆளுகிற பிரபு உன்னிடத்திலிருந்து எனப்படுவார், புறப்படுவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசுடைய பிறப்பை குறித்து நம்ம தியானிக்கும் போது ரூத்தை மறக்கவே முடியாது, மறக்கவே முடியாது. ஆண்டவர் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்னாவது அதிகாரத்துல பதிவு பண்ணிவிட்டார். ஹல்லேலூயா. போவாஸ் ரூத்திடத்தில், அங்க மோவாவிய பெண்ணாகிய ரூத்துன்னு வரல, போவாஸ் ரூத்திடத்தில் ஓபேதை பெற்றான். இந்த ஓபேத் யாருன்னா தாவீதுடைய தாத்தா. இந்த பிற்காலத்தில் இந்த தாவீதுடைய குமாரனாகத்தான் இயேசு பூமியிலே வந்து உதித்தார். <laughs> சபைக்கு நீங்களாக்கப்பட்டு சாபத்தில் இருந்த புற புறஜாதியாக இருந்த ரூத் ஒரு நாள் எடுத்த தீர்மானம் தலைமுறைகள் அவளை வாழ்த்தும்படியாக அவருடைய வாழ்வு மாற்றப்பட்டது. நான் சொன்னேன், யோபுடைய சரித்திரம் சாபத்துல தொடங்கினாலும் அவருடைய சரித்திரம் ஆசீர்வாதத்துல முடியுது. ஏன்னா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் செட்டைகளிலே நிழலாய் வந்த அவளுக்கு நிறைவான பலன் உண்டு. அவ கூட நினைச்சிராத மேன்மை, யாரும் நினைச்சிராத. நான் சொல்லுவேன், நீங்க கர்த்தரை தேடுறது உண்மைன்னா நீங்க கூட நினைச்சிராத மேன்மையை கர்த்தர் உங்களுக்கு தர முடியும். உங்க சந்ததிகள் உங்களை வாழ்த்தத்தக்கதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஆமென்.
இயேசுடைய வம்சத்துல வம்ச வரலாறு சொல்லும்போது மோவாபிய பெண்ணாக இருந்த ரூத் அப்படின்னு வரல, போவாசுடைய மனைவியாகிய ரூத். ஹல்லேலூயா. எழுந்து நிற்கலாமா? இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை ரூத்தை போல நீங்க சாபத்துல, பாவத்துல, அக்கிரமத்துல ஒரு நாள் இருந்திருக்கலாம். நாம் எடுக்கிற தீர்மானங்கள் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமா மாற்றும். கலப்பையில் கை வைத்து விட்டோம், இனி திரும்பி பார்க்க வேண்டாம். ஹல்லேலூயா. கல்வாரி சிலுவையிலே என் சாபங்கள் உடைந்ததையா, கல்வாரி சிலுவையிலே என் சாபங்கள் உடைந்ததையா, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. கை தட்டி சொல்லுங்க, நன்றி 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 நன்றி. பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பையும் ஊற்றினீரே. பரிசுத்த ஆவி தந்து உங்க அன்பையும் ஊற்றினீரே. பாடுவோம், நன்றி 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 நன்றி. எல்லாரும் நல்ல கரங்களை தட்டி இந்த வார்த்தை அறிக்கை பண்ணுங்க. இயேசுவின் இரத்தத்தால் நான் நீதிமானாய் மாற்றப்பட்டிருக்கிறேன். கல்வாரி சிலுவையிலே என் சாபங்கள் உடைந்திருக்கிறது. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக எனக்கு உண்டு. இந்த மாதத்திலே நிறைவான பலன் உண்டு. இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுங்கள், இயேசுவின் நாமத்தினாலே நிறைவான பலன் உண்டு. அவருடைய என்னுடைய செய்கைக்கு தக்கதான பலன் உண்டு. ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த எனக்கு அவராலே நிறைவான பலன் உண்டு.
இது இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்தம் மாத்திரம் அல்ல, நம்முடைய லைஃப் டைம் வாக்குத்தத்தம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். என் மகனே, என் மகளே, என்னாலே நீ நிறைவான பலனை பெற்றுக் கொள்ளுவாய். ரூத்துடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்துல முடியுது. பஞ்சத்துல தொடங்கின அவ வாழ்க்கை ஓ செழிப்புல முடியுது. கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். பரிசுத்தம் இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, நீர் எங்களை எவ்வளவாய் நேசிக்கிறீர் ஆண்டவரே. ஒரு காலத்துல நாங்கள் காணியாட்சிக்கு புறம்பே இருந்தோம், புறஜாதியா இருந்தோம். எங்களை பார்க்கறதுக்கு கூட நாதி இல்லாமல் இருந்தது. நீர் எங்களை தேடி வந்தீர். எங்களுக்காய் உம்முடைய இரத்தத்தை சிந்தி கிரயத்தை கொடுத்து ஓ உம்முடைய பிள்ளைகளா எங்களை மாற்றி விட்டீர். ரூத்துடைய வாழ்க்கையில் இந்த சாபம் மாறி அவள் தலைமுறையினருக்கு ஆசீர்வாதமாக இருந்தது போல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவருடைய வார்த்தையில நாம் படிச்சோம், அவளுடைய சந்ததி அற்று போகாதபடிக்கு, சந்ததி அற்று போகாதபடிக்கு அவளுக்கு ஒரு புதிய வாழ்க்கை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கும் அவளை தலைமுறையினர் கொண்டாடுகிறார்கள். அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதத்திலிருந்து, இந்த நாளிலிருந்து இந்த ஆசீர்வாதங்கள் ஆக்டிவேட் பண்ணப்படட்டும், செயல்படட்டும். In the name of Jesus, இயேசுவின் நாமத்தினாலே அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. இந்த உபவாச கூடுகையில பங்கு பெற்று எல்லாரையும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. தொடர்ந்து நடைபெறவிருக்கிற அன்பின் விருந்து ஆசீர்வதிங்க. அதை தொடர்ந்து நடைபெறவிருக்கிற சங்கிலி ஜபங்களை ஆசீர்வதிங்க. நாளை தினம் நடைபெறவிருக்கிற ஆண்டவரே எங்களுடைய பரிசுத்த திருவிருந்து ஆராதனை ஆசீர்வதிங்க. எங்களை பலப்படுத்தும். எல்லா மகிமையும் கனத்தையும் ஏசப்பா உமக்கு தருகிறோம் ஆண்டவரே. துதி பலிகளை உமக்கு தருகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம், பாதுகாப்பு, சமாதானம் நம் ஒவ்வொருவரோடும் கூட கிறிஸ்துவின் வருகை பரியந்தம் நிறைவான ஆசீர்வாதம் தங்கியிருப்பதாக. ஆமென்.